சற்றுமுன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு மகளிர் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐந்தாயிரம் வந்து கிடைக்க போகுது தமிழக அரசு தான் வந்து கொடுக்க போகிறாங்க இது எதற்காக கொடுக்க போகிறாங்க பெண்கள் அனைவருக்குமே கிடைக்குமா குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு தானா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஆல்ரெடி இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து போட்டால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாவே நம்ம மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மாறி மாறி நிறைய வகையான நலத்திட்ட உதவிகள் சலுகைகள் இலவசங்கள்னு சொல்லி அறிவிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க மகளிருக்காக அதில் ஒன்று தான் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்கிறது முத கொண்டு நமக்கு மகளிர் உரிமை தொகை ரேஷன் கார்டை வைத்து கொடுக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் நாம் இப்போ பெற்றுட்டு வந்துட்டு இருக்கோம் இது மட்டும் இல்லாமல் ரூபாய் மூன்று லட்சம் வரை வட்டி இல்லா கடனும் கொடுக்குறாங்க ஐம்பது பர்சன்ட் மானியம் அப்படின்றதும் நமக்கு மகளிர் சுய உதவிக்குள்ள யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு இதன் மூலமா கடனும் கிடைக்குது இலவசமா மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இலவச தையல் மிஷின் திட்டத்தின் மூலமா தையல் மிஷினும் வந்து கொடுத்துட்டு வராங்க இது மாதிரி நிறைய விதமான சலுகைகளை நமக்கு ரெண்டு அரசும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க இந்த நிலையில தான் மகளிர் அனைவருக்குமே ரூபாய் ஐந்தாயிரம் மானியம் வந்து நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்றத அறிமுகப்படுத்தி இருக்காங்க எஸ்சி இருக்கலாம் சேர்ந்த அனைவருமே வந்துட்டு வறுமை கோட்டிற்கு கீழ உள்ள மக்கள் அனைவருக்குமே வந்து இந்த ஐந்தாயிரம் அப்படின்றது உங்களால் பெற முடியும் என்ன தகுதிகள் வேணும் சொல்லி முக்கியமா வந்துட்டு நீங்க தமிழகத்தை சேர்ந்த நபராக இருக்கணும்னு சொல்லி இருக்காங்க அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வயது வரம்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் இருபத்தி ஐந்து வயது இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட வயதுள்ள நபராக நபரா சொல்லியிருக்காங்க சொல்லி இருக்காங்க அப்புறம் ஆண்டு வருமானம் குடும்ப வருமானம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு வந்து குறையாமல் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லி இருக்காங்க எலிஜிபிலிட்டி எல்லாம் யார்கிட்ட இருக்கோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஐயாயிரம் பணம் அப்படின்றது கிடைக்கும் எதற்காக இந்த ஐயாயிரம் மானியம் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகளிர் வந்து தன்னோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் ஸோ அனைவராலுமே இந்த உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியான இயந்திரங்கள் யாரெல்லாம் வாங்க வந்து முன்வரீங்களோ அவங்களுக்கு அந்த அமௌண்டில் வாங்கக்கூடிய அமௌண்டில் பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லைனா அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபா மானியம் அப்படின்றது உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தோட பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழக அரசு கிரைண்டர் மானிய திட்டம் சொல்லக்கூடிய வெட் அண்ட் ட்ரை கிரைண்டர் சப்ஸ்டி ஸ்கீம் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் நமக்கு ஐந்தாயிரம் அப்படின்றது கிடைக்க போகுது ஸோ யாரெல்லாம் வில்லிங்கலாக இருக்கீங்களோ கிரைண்டர் வாங்குறதுக்கு ஸோ அவங்க இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிடாதீங்க எங்க போயிட்டு நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் போயிட்டு நீங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிறப்பு சான்றிதழ் ஆதார் அட்டை குடும்ப அட்டை வருமான சான்று ஸோ நீங்க கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் கைம்பெண்கள் அப்படி இருக்கீங்கன்னா ஸோ அதற்கான சான்று எடுத்துட்டு போறீங்க அப்படின்னாவே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மாவட்ட சமூக நல அலுவலகத்தை விசிட் பண்ணுங்க கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நம்பரை மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள் அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்